யூடியூப்ல நடக்கலாம் இது செவன் ஸ்டார் ஆர்மி போலீஸ் அகாடமி சிங்கம் நிறைய சிவகம் மாவட்டம் இன்றைக்கி மெடிக்கல் சம்பந்தமாக பார்க்க போகிறோம் வாங்க வாங்க கையில் நீட்டுங்களா இந்த மாதிரி நேராக பாருங்கள் இந்த மாதிரி ஜாயின் பண்ண ஒட்டக்கூடாது இந்த கேப் இருக்கணும் இந்த கேப்பு இருக்கணும் இந்த ஒட்டக்கூடாது அடுத்து என் நீட்டுங்க ஆ உங்களுக்கு ஆ ஏன் கை தூக்காதிங்க சொல்கிறேன் இங்கே பாருங்கள் இந்த மாதிரி நீட்டும்போது இந்த மாதிரி நீட்டும்போது இப்படி சொல்ற இப்படி தூக்கக்கூடாது இந்த மாதிரி இப்படி தூக்கக்கூடாது சாதாரணமாக நேராக பார்க்கணும் ஆ விட்டுங்க ஆ இந்த சோல்ட்ரு தூக்காதீங்க அடிச்சு விடுவீங்க சோல்ட்ரு தூக்கூடாது அங்கே அடிப்பாங்க மெடிக்கலில் அடி வாங்கிடுவேன் நேராக நேரம் பாரு மறுபடியும் தூக்குறீங்க சரிங்க ஆ இந்த மாதிரி இது ஒட்டக்கூடாது நிற்க வைங்க ஒட்டக்கூடாது ஒட்டினா அன்பிட் ஆகிடுவோங்க இறக்கு இந்த மாதிரி ஆ ஃபிட்டு இது ஃபிட்டு சொல்கிறது தூக்காத இங்கே பாங்க இந்த ஓட்டுது பாருங்க இங்கே வாங்க இதை ஒட்டுதா இந்த ஒட்டக்கூடாது இந்த ஒட்டினா அன்பிட்டாகிடுவேன் இது ஒட்டாததுக்காக சில எக்ஸைஸ் இருக்கு நான் சொல்லுவேன் இது கிளியர் ஆகிடும் டவுன் நெக்ஸ்ட் ஃபிட் ஆ கொஞ்சம் இருக்குது இந்த பாருங்கள் இந்த எள்ளு பார்த்தீங்களா இந்த எள்ளு இது ஸ்ட்ரெயிட்டாக வரணும் இந்த கை ஸ்ட்ரெயிட்டாக வரணும் இது எள் இது எதுக்காக இந்த மாதிரி பண்ணதுன்னா இந்த ஒட்டக்கூடா கூட ஏன் சொல்கிறாங்கன்னா இப்போ ஆர்மியில் மார்ச் பாஸ்ட் போகிறான் மார்ச் பாஸ்ட் போகும்போது இங்கே பாருங்க இந்த பாருங்க இந்த கை இந்த கை இப்படி இப்படி பெண்டாக இருந்தால் இடிக்கும் உரசும் மார்ச் பாஸ்ட்டில் பண்ண முடியாது மார்ச் பண்ண முடியாது அதுக்காகத்தான் இந்த இருக்க கூட சொல்கிறோம் இந்த மேலே ஆகி மெடிக்கலில் அடிச்சுடுவாங்க இதெல்லாம் போடக்கூடாது உங்களுக்கு லேசாக பெண்டாது சோடரை தூக்குறீங்க நீங்கள் சோட்ரு தூக்காதீங்க சாதாரண இல்லைங்க ஆ இல்லை ஃபிட்டு சொல்கிற கூட ஆ உங்களுக்கு ஆகுது பாருங்க இந்த பாருங்க ஜாயிண்ட் ஆகாத கேப் பார்த்தீங்களா நேரம் வைங்க நேரம் வைங்க நேரம் வைங்க பேசாமல் இருங்க அப்படியே வைங்க இந்த ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா இந்த ஜாயின்ட் ஆகக்கூடாது அப்போ நீங்கள் என்ன செய்யணும் கம்பியில் சில எக்ஸிருக்காரு சொல்லுவேன் தொங்கணும் அச்சா அப்படி வாங்க இடதுகாலம் இடது கால காலத்துக்கு இடதுகால கால தொங்க விடுங்க இப்படி இப்படி தொங்க விடுங்க பிளாட் போட்டு கிடையாது இது பிளாட் போட்டு கிடையாது நேரப்படுத்தி கேட்டுக்கேன் கிடையாது இந்த இது பாருங்கள் இந்த இது காலில் தேய்க்கணும் இந்த அழுக்கு இது பித்த வெடிப்பு இது மாட்டிடுவீங்க இதை எடுக்கூட எடுக்கூடாது ஹெய் இடுங்க இல்லைங்க தூக்கி இல்லைங்க அதே தான் பாருங்கள் பித்த வெடிப்பை இருக்குங்க நீங்களும் காலை தேய்க்கணும் ஆ ப்ளாட் போட்டு கிடையாது காலை தொங்க விடுங்க இது தொங்க விடுங்க உங்களுக்கு லேசாக ஃபிளாட் போட்டு இருக்குது இந்த பாருங்கள் பிளாட் போட்டு இருக்கா ஃப்ளாட் போட்டு இங்கே கிடையாது இந்த ஆர்ட் இருக்கணும் கிடையாது நல்லா தூக்குங்க இந்த காலை விடுங்க பாருங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடாது பாருங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடாது இது அதை காலுக்கு முழுக்கா ஆ இந்த மாதிரி கூடாது எடுத்துடணும் பேசாமல்ட்டுங்க நீங்கள் கிடையாது இங்கே பாருங்கள் எவ்வளோ ஆர்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா இந்த மாதிரி ஆர்ட் இருக்கணும் ஏன்னா ஓடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிட்டாகும் ஆ ஃப்ளாட் போட்டு கிடையாது இந்த ஆரத்து இருக்கணும்